அபிராமி வாலி தேவி
அரவர தாங்காரி ஓகாரி காரி, அரவர தாங்காரி ஓகாரி காரி, அழகு சொரி இசக்கியம்மா
அம்மா சிறந்தழகி அகிலாண்டமா அபிராமி வாலி தேவி
நாயகி அபிராமி வாழதேவி
அறவளர்த்தாங்காரி
ஓகாரி காரி
அறவளர்த்தாங்காரி
ஓகாரி காரி
அழகு சோரி முத்துமாரி.
திடமாய் உன்னுடைய சன்னிதானம் இருந்தே, திடமாய் உன்னுடைய சன்னிதானம் இருந்தே, திடமான ஊரார்களோ ஊரார்களோ திங்கள் ஒளி போலவே சந்திரமணி சப்ரமதிய, திங்கள் ஒளி போலவே சந்திரமணி சப்ரமதிய, தாயே நீ ஒளி உள்ளவாய். பட்டாங்கு தொங்கலோ பாடகதனை கொலுசோ, பட்டாங்கு தொங்கலோ பாடகதனை கொலுசோ, அதகமோ சரபணிகளோ
அதிகம சரபடிகளும்
பரமசிவ சொக்கநாத கடவுள் பாதியா, பரமசிவ சொக்கநாத கடவுள் பாதியா, பக்கமாக
பரமசிவ சொக்கநாதர்
கடவுள் பாதியா,
பரமசிவ சொக்கநாதர்
கடவுள் பாதியா
பக்கம் அதில் அமர்ந்த தாய்
தாயே கண்ணான கட்டளையே தக்கருக்கு இறங்கிடுவாய், கண்ணான கட்டளையே மக்களுக்கு இறங்கிடுவாய், மகள் கலைமகள் நீ
அலைமகள் கலைமகளும்
கரமான விடையேறி வலமாக நீ வருவாய், கரமான ஏறி வலமாக நீ வருவாய். கதிஸ்வரி இசைக்கு அம்மா.
அசத்து அசத்து சிலுக்கு சிலுக்கு.
இப்பொழுது என் தாயாகிய இசக்கியம்மன் வரலாற்றை இதோ பாடுகின்றோம்.
சரி.
முத்தமிஷு தென்பலகை மூதூரில் இசக்கி கதை அத்தனையோ என் நாவால் அறிந்தபடி யான் பாட நட்டமிழ்ஷர் வெங்கோட்டு நாதாவும் முன்படைத்த வித்தமிழ் குடவை ஏற்று வேலை முகவன் காப்பதாமே.
இசைக்கு கதை முன்படைத்த
சித்தமாய் முன்பிறப்பில் செய்த தீவினக்காய் வந்துதித்து கட்டுடன் பழைய காட்டில் களிப்புடன் வாழ்ந்து வந்த செட்டியை மாய்த்த நீலி சிறப்புடன் உதித்த கதை கதை திட்டமாய் வில்லில் பாட சிவ திருமைந்தன் காப்புதாமே.
வந்துதித்து உதித்த கதை
காப்பதோ மாயனே கருதிய நீளதானோ வேப்பிலே உறைந்தவாறும் தாசியாய் திரிந்தவாறும் வாய்ப்பிலே இசை மாறாமல் வரிசையுடன் ஆதிரூபன் காப்போடு பாடுவதற்கு கணபதி இரு சரணம் காப்போதாமே.
சரி. சரி.
நாடான நடதிலே நாடதிலே
நாடதிலே
நலவன சிமையிலே சீமையிலே
நாடான நாடதிலே நாடதிலே
நாடதிலே நாட்டிலே
நல்லவன சிவையிலே
சீமையிலே தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசத்திலே
அந்த அனகிரி அனதிலே ஆனதிலே
தாயிந்தா தக்கிந்தா
அன்னகிரி ஆனதிலே அம்மையவர் கோவில்.
அன்னகிரியானதிலே அம்மையப்பர் திருக்கோவில்
கோவில் அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே
கோவிலிலே
அந்த ஆதிமறையே வேதியரே வேதியரே வேதியர்கள் குலமதிலே மிக்க மறையோனவன்தான்.
வேதியர்கள் குலமதிலே மிக்க மறையவட்டார்.
எல்லா வளங்களும் ஒருங்கே இருந்த நாடுதான்
எல்லா வளங்களும் ஒருங்கே அமைய பெற்ற நாடு எந்த நாடமா?
சோழவள நாடு.
சோற்றால் மலையடக்கக்கூடிய சோழவள நாடு.
அந்த சோழவள நாட்டிலே அன்னகிரி வட்டம் என்று சொல்லக்கூடிய நகரமானது இருக்கின்றது.
சரி, அன்னம் என்றால் சோறு, கிரி என்றால் மலை.
ஆமா, சரி,
சோற்றால் மடையடைக்கக்கூடிய சோழவள நாட்டிலே ஒரு பகுதி தான் அன்னகிரி பட்டணம்.
ஆமா.
அங்கு யாரம்மா வாழ்ந்து வருகிறார்?
அன்னகிரி பட்டணத்தின் சிறப்பு என்னவென்றால் அங்கே அழகாகவே அம்மையப்பர் ஆலயம் இருக்கின்றது.
என்ன சிறப்பு? அம்மையப்பர் என்று சொன்னால்
சக்தியும் சிவனும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஆலயம் தான் சக்தி சிவன் ஆலயம்.
இந்த சக்திக்கு சிவனுக்கும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பெயர் உண்டு.
எப்படி?
நெல்லையிலே நெல்லையப்பர் காந்திமதி என்று சொல்லியும், தில்லையிலே நடராஜன் என்று சொல்லியும், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பெயர் உண்டு.
சரி, ஆமா, சரி,
காசியிலே காசி விஸ்வநாத விசாலாட்சி அம்மை என்று சொல்லி, ஆனால் இந்த அன்னகிரி பட்டணத்திலே அவர்களுக்கு சிறப்பான பெயர் அம்மையப்பன்.
சொல்லி, ஆமா, சரி.
சரி சரி,
இப்படி அம்மையப்பர் ஆலயத்திலே அழகாகவே யார் யார் பூஜை செய்து வருகிறார் பாருங்கள்.
அதானே யார் யாரம்மா?
அறுபத்தோரு மறையவர்கள், அறுபத்தோரு மறையவர்கள்,
அறுபத்தோரு மறையவர்,
அவர்களுமே பூஜை செய்ய, அவர்களுமே பூஜை செய்ய,
அறுபத்தோரு மறையவர், அறுபத்தோரு மறையவர்,
அறுபத்தோரு மறையவர்கள்
அவர்களுமே பூசை, அவர்களுமே பூசை.
பூஜை செய்ய, பூஜை செய்ய சிவபாப்பா நின்று சிறுதமிழோ தான் மோடிதான் மனமோடித்து வருநாயே, மனமோடித்து வருநாயே, அங்கே நல்லா சிவாமியே.
அம்மையப்பர் ஆலயத்திலே அறுபத்தோரு மறையவர்கள் பூஜை செய்து வருகின்றார்.
மறைவர்னு சொன்னா
சரி, தலைமை பாப்பானாக யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
யாருமா?
அந்த சிவப்பாப்பான் வாழ்ந்து வருகின்றார்.
அறுபத்தாறு மறையவர்கள் பூஜை செய்தார்கள் என்று சொன்னால் அப்ப அந்த கோவில் எவ்வளவு பெரிய கோயிலா இருக்க வேண்டும்?
கோவில் சின்னதுதானே, ஆனால் அறுபத்தோரு மறையவர்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு பேராக பூஜை செய்கின்றார்கள்.
ஆஹ் இதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க,
என்ன சொல்லுவாங்க?
என்ன?
மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் அதனுடைய கீர்த்தி பெருசா இருக்கும்.
ஓஹோ,
ஆலயமோ சின்ன ஆலயம் தான் இருந்தாலும் அந்த அம்மையப்பனுடைய அருள் பெரிய அருள்.
ஆமா,
அறுபத்தி ஒரு மறையவர்கள் பூஜை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம்.
ஆமா,
அதாவது கூட்டம் என்று சொல்லிக் கொண்டு இருந்தால் கண்டிப்பாக அதற்கு தலைமை இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
இந்த அறுபத்தி ஒரு மறையவர்களில் தலைமை பாப்பார் எந்த பாப்பாமா?
சிவப்பாப்பான் என்று சொல்லக்கூடிய மறையவரானவர் அழகாகவே சிவ ஆசி என்று சொல்லக்கூடிய பெண்மணியை பார்த்து திருமணம் முடித்து
சரி சரி
அடி
சரிதான்.
இல்லறத்தை நல்லபடி நடத்தி வரக்கூடிய நேரத்திலே
என்ன ஒரு பொருத்தம் பாத்தீங்களா? பெயர்ல இவ்வளவு பொருத்தம். சில ஆளுகளுக்கெல்லாம் பெயர்ல தான் பொருத்தம் இருக்கும், வாழ்க்கையில சுத்தமா பொருத்தமே இருக்காது. ஆனால் இந்த சிவபாப்பாருக்கும் சிவராசிக்கும் பெயர்லயும் பொருத்தம் இருக்கு, வாழ்க்கையிலையும் பொருத்தம் இருக்கு.
ஆமா, இப்படி இருக்கக்கூடிய நேரம் குழந்தை இல்லையே என்று வருந்தி தவம் இருக்கின்றாள்.
சரி, நாளையிலே அதுக்குள்ளயா ஆஹ்
இறைவனின் அருளாலே அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
அந்த காலத்துல கல்யாணம் முடிச்சு யாருக்கும் உடனே குழந்தைதான், குழந்தை இருந்ததா சரித்திரமே இல்லை போலயே.
ஆமா,
எல்லாரும் கடவுளை நோக்கி வேண்டும் போதுதான் ஆண்டவன் அவர்களுக்கு குழந்தையை கொடுக்கின்றான்.
அழகான குழந்தை பாத்தீங்களா?
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது என்னைக்கும் ஆண்டவங்கிட்ட அது வேணும் இது வேணும் குழந்தை வேணும் வேலை வேணும் எனக்கு பைக் வேணும் கார் வேணும் பணம் வேணும்னு சொல்லி ஆண்டவன்கிட்ட வேணும் வேணும்னு சொல்லி ஆண்டவனை கும்பிடவே கூடாது.
ஓ, அப்படின்னா
ஆண்டவா என்னை படைச்சது நீ, உனக்கு எனக்கு என்ன தந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி உனக்கு தெரியும் ஆண்டவா, நீயா பார்த்து கொடுன்னு சொல்லி ஆண்டவனை வேணும்னு வச்சுக்கியே பெருசா கொடுப்பாரு.
ஆக வேண்டுனா ஓஹோ
நீ நீ கேட்கறது சின்னதா கேட்பா, ஆனா ஆண்டவன் உனக்கு பெருசா கொடுக்கணும்னு வச்சிருப்பாரு.
ஓஹோ,
அதான் ஆண்டவன் என்னைக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்காத, ஆண்டவனா கொடுப்பாரு.
ஆஹா,
உனக்கு பிள்ளை எப்போது கொடுக்க வேண்டுமோ அப்போது கொடுப்பார் குழந்தை.
அப்படி என்று அழகாக சிவபெருமானே அப்படி தவம் இருக்கக்கூடிய நேரம் அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
சரி, அப்படி சரி,
பெற்றெடுத்த குழந்தைக்கு பேரிட வேண்டும் என்று வேலவ வேதியர் என்று பேர் நாமம் சூட்டினாள்.
எப்படி இருக்கிறாள்? ஏன்னா ஆலயமோ அம்மையப்பர் ஆலயம்.
அம்மா,
அந்த சிவபெருமானுடைய இளைய மகன் அந்த அழகன், அந்த கடம்பன், அந்த கந்தன், கதிர்வேலன், அந்த சுப்பிரமணியன், அந்த பழனி தண்டாயுதபாணி, அந்த முருகனுக்கு இன்னொரு பெயர் அழகு. அழகு என்றால் முருகன், முருகன் என்றால் வேலவன். அந்த வேலவனுடைய பெயரை அந்த குழந்தைக்கு சூட்டுகின்றார்கள்.
சரி, அழகாக வளர்த்து வரும் நாளையிலே அந்த அம்மையப்பர் ஆலயத்தில் யார் பூஜை செய்து வருகின்றார் பாருங்கள்.
சரி, யாரம்மா?
செய்யிலை நாற்பத்தோரு தாசிக்கு மோத தாசி
தாசி
சிவகாமி தாசி அதிக தொழில் கற்றது.
செவிலை நாற்பத்தோரு தாசிக்கு மூத்த
தாசி
தாசிகளை அதிக தொழில் கற்றது
அதிக தொழில்களோ நாடகமோ கற்றே.
அவள் கற்று
எல்லாருக்கும் முன்பாக அவன் முதல் தானே இருந்தான்.
அம்மா
தாண்டிய பொன்னோ வேண்டோ உடமை இருந்தோ
அந்த முறையோ
சந்ததி இல்லையே இத்தனை செல்வங்கள் ஆடே
வெள்ளிய பொருளோ வெள்ள பண்ண முறையோ
இருந்தோ.
செல்வமோ சந்ததி இல்லையே ஆட.
இந்த விதமாகவே அம்மையப்பர் ஆலயத்திலே யார் நாட்டியம் புரிந்து வருகிறார் பாருங்கள்.
சரி, யாருமா
நாற்பத்தொரு தாசி பெண்கள் நாட்டியம் ஆடி வருகின்றார்கள்.
தாசி பெண்கள் சொன்னா அவர்களுக்கு கணவர் கிடையாது. அவர்களுக்கு அவர்களே அந்த ஆதிசிவன் முன்பே சென்று தாலியை கட்டி கொள்வாங்க.
ஆமா,
இவங்களை தேவதாசின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வேலை என்னவென்று பார்த்தால் அம்மையப்பர் ஆலயத்திலே சென்று நாட்டியம் ஆடுவது, பொது இடங்கள்ல வந்து கூத்து கட்டுறது, இதான் இவங்களுடைய வேலை.
சரி. ஓஹோ,
இந்த நாற்பத்தொரு தாசிக்கும் தலைமூத்த தாசி யாருமா?
சிவகாமி தாசி.
இந்த சிவகாமி தாசிக்கும் ஒரு குறை இருக்கிறது.
என்ன குறை?
அது குழந்தை, அதாவது அந்த காலத்துல எந்த கதையை எடுத்துக்கிட்டாலும் குழந்தைக்கு ரொம்ப தட்டுப்பாடு. இப்பெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு வச்சாலும் கட்டுப்படுத்த முடியல.
ஆமா, ஆ, ஓஹோ,
இருக்கக்கூடிய குளம், கடல், மலை அனைத்தையும் மூடி அவ்வளவு பிளாட்டு போடுறாங்க.
சரி
மக்கள் தொகை வளர்ச்சி அவ்வளவு வேகமா போகுது.
சரி.
இருந்தாலும் இந்த சிவகாமி தாசிக்கு குழந்தை இல்லாமலே எனக்கு என்ன வாசிக்கிறாள்?
அடி அவள் ஆலயத்திலே வந்து அழுது புலம்புகின்றாள்.
ஏ ஆண்டவா, எப்படி
எப்படி பாருங்கள். ஆண்டி வரதசி கண்ணம் வேண்டாமல் இருந்தேனோ,
நான் இல்லை
அமுதுட வந்தவர் காவரம் இல்லை என்றேனோ.
ஆண்டி பரதேசி கண்ண விடாதிருந்தேன்.
ஐயா இல்லை.
பூதங்கள் வந்ததன் கண்ணம் இல்லை என்றேனோ?
கொடி போட்டது அவையில் இருந்து விட்டேனோ.
நான் இல்லை.
சொல்ல தொல்லையாத சந்ததி இல்லாத பாவம். ஓய்
சிவனே,
என்று பல காலம் அவள் வருதே
அவள் வருந்தி
இருந்தா.
சிவகாமி அவளோ இருந்தா.
பகவானி முப்பிலே வந்தாள் இந்த சிவகாமி தாசியானவள்.
சரிதான்.
ஆண்டி பரதேசி கண்ணமிடாமல் இருந்து.